இங்க பாரு, நீ அப்பா அம்மா கிட்ட என்ன சொல்லணும்னு நினைக்கிறியோ அதை தயவு செஞ்சு சொல்லிடாத.
கியூ ஜி, மாமாஜி மத்தஜியும் வந்தப்ப சொல்லலான்னு பார்த்தா ஒட்டகம் குட்டி போட்டுருச்சுன்னு பேச்ச மாத்தி உள்ள கூட்டிட்டு வந்துச்சு.
ஆ. ம்.
உள்ள வச்சு சொல்லலான்னு பார்த்தா இங்க கூட்டிட்டு வந்து லாக் போட்டு வச்சிருக்குது.
ஆ.
என்ன நினைச்சிருக்கு நிம்பல் டவுசரே?
ஏய் லூசாடி நீ. இப்ப நீ பிரெக்னன்ட்டா இருக்கேன்னு அப்பா அம்மாட்ட சொன்னா வச்சு சந்தோஷப்படுவாங்க. அதை நான் தடுத்திருக்கவே மாட்டேன். உன் அம்மா பிரெக்னன்ட்டா இருக்கேன்னு சொன்னா உன் குடும்பத்தை பத்தி என்ன நினைப்பாங்க?
கௌரவமான குடும்பம் நினைக்கும் ஜி.
கன்றாவியான குடும்பம்னு நினைப்பாங்க.
அரே ட்ரௌசரே, நம்ம ஊர் ராஜஸ்தான்ல இதெல்லாம் ரொம்ப சிம்பிள்ரா.
அங்க சிம்பிளா இருக்கலாம்டி, இங்க இதெல்லாம் சிம்பிள் கிடையாதுடி.
இப்போ என்ன தண்டை பண்ணணும்னு சொல்ல வருது?
ம். உண்மைய மறைச்சிடு. ஆ.
அரே பாப்ரே, அத்திஜி கிட்ட மறைக்கணுமா?
ஆ.
இங்க பாரு ஜி, மாமியாருக்கும் மருமகளுக்கும் நடுவுல பிரச்சனை வர்றதுக்கு ரீசனே இந்த மாதிரி மறைக்கிறதுனால தான். மாமியார் மருமகளுக்கு ஃப்ரெண்டா இருக்கணும். நிம்பல் சொல்ற மாதிரி இப்படி டிஃபரெண்டா இருக்க கூடாது ஜி.
எந்த காலத்துலடி மாமியார் மருமகள்லாம் ஃப்ரெண்டா இருந்திருக்கீங்க? சும்மா சொல்லணும்னு சொல்லிட்டு இருக்காத. நேரம் வரும்போது நானே சொல்லிக்கிறேன்டி. தயவு செஞ்சு அம்மாட்ட மட்டும் சொல்லிடாதடி.